பரலோகத்தில் உள்ளவைகள், பூலோகத்தில் உள்ளவைகள், எல்லா அதிகாரங்களும் கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கு. அவருடைய சித்தம் இல்லாம இந்த பூமியில ஒரு காரியம் நடக்காது, நிறைவேறாது. அவருடைய விருப்பம் எதுவோ அது தினந்தோறும் இந்த பூமியில நடந்து வருகிறது. பிசாசு தேவனுடைய அவர் ஏற்படுத்துகிற ராஜாவை ஆளுகை செய்ய முடியாது. அவர்கள் ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்ல வரேன். நேபுகாத்நேச்சர் யார்? அவர் இடத்துல நீங்க அங்கிருந்து நம்ம ஆரம்பம் செய்வோம். அவர் தேவன் அறியாத ஒரு மனுஷன். அவர் வாழ்க்கையில கர்த்தர் என்ன செய்தார் என்பதை பாருங்கள். பார்வோனுடைய வாழ்க்கையில கர்த்தர் என்ன செய்தார் என்பதை பாருங்கள். பார்வோன் கர்த்தரை அறியாத மனுஷன், தேவனை அறியாத மனுஷன், ஒரு ராஜா. ஆகாஸ்வேரு தேவன் அறியாத ஒரு மனுஷன். எத்தனையோ ராஜாக்கள் எழும்பினார்கள். அவர்கள் எல்லோரும் இஸ்ரவேலின் தேவனை குறித்து அவர்களுக்கு பயம் உண்டானது. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒரு ராஜ தேசத்துல ஏதாவது ஒரு புதிய ராஜா வந்துட்டா, ஐயோ இனி ஊழியம் செய்ய முடியாது, இது என்ன செய்வது என்று பயப்படுகிறார்கள். எஸ்தருடைய நாட்கள்ல என்ன சம்பவித்தது? அவர்கள் 3 நாட்கள் உபாசம் எடுத்து கருத்தாக ஜெபித்தார்கள். அவர்கள் ஆட்சி மாற்றத்துக்காக ஜெபிக்கல, அவர்கள் தப்பு வைக்க வேண்டும், அவர்களை பாதுகாக்க வேண்டும். எந்த ஆமான் தீர்மானம் நிறைவேற்றினானோ, எந்த ஆமான் தூக்கு மரத்தை உண்டாக்கினானோ, அவன் உண்டாக்கின தூக்கு மரத்திலே அவன் மரித்து போனான். தான் வெட்டின குழியிலே தானே விழுவான் என்று சொல்கிறது. நாம் இந்த உலக ராஜாக்களை பார்க்கக்கூடாது, உலக அரசாங்கத்தை பார்க்கக்கூடாது. தாவீது ஒரு ராஜா தான். அவன் மனைவி பிள்ளைகளை எல்லாம் சிறைப்படுத்திக் கொண்டு போகிறான்.
சத்துரு. அவரு கர்த்தரிடத்துல எப்படி விசாரிக்கிறார், எப்படி ஜெபிக்கிறார், அதை பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் கருத்தாக ஜெபிக்கிறார். அந்த கருத்தான ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறார். கருத்தில்லாத, உப்பு காரம் இல்லாத ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் தர மாட்டார். தேவன் பதில் கொடுக்க மாட்டார். தேவனுடைய சித்தத்தின்படி நாம் கேட்க வேண்டும். வேதம் தெளிவாக சொல்கிறது, அவருடைய சித்தத்தின்படி நாம் கேட்டால் நாம் பெற்றுக்கொள்வோம். 1 யோவான், நாம் எதாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றிய நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்று கொண்டோம் என்று அறிகிறோம். அப்படி என்றால் அவருடைய சித்தத்தின்படி இஸ்ரேல் ஜனங்கள் அவர்களுடைய விருப்பத்துக்கேற்ற ராஜாவை கேட்டாங்க. எங்களுக்கு ஒரு ராஜா வேணும், எங்களுக்கு இந்த ராஜா தேவை என்று. என்ன அவருடைய நிலைமை என்ன ஆனது? ஆட்சி மாற்றத்துக்காக நாம் ஜெபிக்க கூடாது. அந்த ஆட்சியை செய்கிற ராஜாக்களும் அதிகாரிகளுக்குள்ள தேவனுடைய சித்தம் செய்யப்படும்படி, தேவனுடைய ராஜ்யம் அவர்களுக்குள்ள வரும்படி ஜெபிக்க வேண்டும். அவர்கள் கர்த்தரை அறிகிற அறிவில தேவன் நிரப்பும்படி ஜெபிக்க வேண்டும். அதுதான் வேதம் சொல்கிறது. 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரத்துல நாம் சமாதானமாய் ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் ஜெபிக்க வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறார். ஆட்சி மாற்றத்திற்காக ஜெபிக்க வேண்டும் என்று அவர் சபைக்கு சொல்லவில்லை. அவர் சொன்ன வார்த்தை, நான் விண்ணப்பங்களோடும் ஜெபங்களோடும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். நாம் எல்லா பக்தியோடும் நல் ஒழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். அவர்களை மாற்றும்படி சொல்லல. ராஜாக்களுக்காக அதிகாரமுள்ள யாவருக்குள்ளும் கர்த்தர் கிரியை செய்யும்படி செபிங்கள் என்றுதான் பவுல் சொல்கிறார். ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்று ஜெபிக்க சொல்லல பவுல். அவர்களுக்குள்ள கர்த்தர் கிரியை செய்யும்படி, அவர்கள் கர்த்தரை அறிகிற அறிவில வளரும்படி, அதற்காக ஜெபிக்க வேண்டும் என்றுதான் பவுல் சொல்கிறார். நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமாயிருக்கிறது. எந்த ஜெபம் தேவனுக்கு நன்மையும் பிரியமாயிருக்கிறது? அவர்கள் தேவனை அறிகிற அறிவில அவர்களை நிரப்பும்படி, தேவன் அவர்களை தம்முடைய அறிகிற அறிவில நிரப்பும்படி, தேவனுடைய சித்தம் அவர்களுக்குள்ள செய்யும்படி, தேவனுடைய ராஜ்யம் அவர்களுக்குள்ள வரும்படி ஜெபிங்கள் என்றுதான் பவுல் சொல்லுகிறார். ஆட்சி மாற்றங்களுக்காக ஜெபிங்கள் என்று பவுல் சொல்லவில்லை. அதே 4வது வசனம், எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவு அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். பாருங்க, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவில் அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். அப்போ ராஜாக்கள் தேவனை அறிகிற அறிவிலே நிரப்பும்படி நாம் ஜெபிக்க வேண்டும். கர்த்தரை அறிகிற அறிவிலே அவர்களை நிரப்பும்படி நாம் ஜெபிக்க வேண்டும். ஆட்சி மாற்றத்தை கொண்டு வாங்க என்று நாம் ஜெபிக்க கூடாது. அது தேவனுடைய சித்தம் இல்லை. இங்க அழகாக சொல்லுது, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படும், ரட்சிக்கப்படும்படி தான் ஜெபிக்க சொல்றார் பவுல். அவர்கள் கர்த்தரை அறிகிற அறிவில தேவன் நிரப்பும்படி நீங்கள் ஜெபிங்கள். தேவனை அறிந்து கொள்ளும்படி ஜெபிங்கள். ராஜாவை மாற்ற வேண்டும், ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று ஜெபிக்கும்படி சொல்லவில்லை. அவர்கள் கர்த்தரை அறிகிற அறிவிலே ரட்சிக்கப்பட வேண்டும். இதுதான் பவுல் சொல்லுகிறார். இதற்காக ஜெபிங்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் இன்று நம்முடைய கிறிஸ்தவர்கள் அநேக லட்சக்கணக்கான மக்கள் இரவும் பகலும் ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்று ஜெபித்தார்கள். ஏன் மாற்றம் வரவில்லை? 15 வருடங்கள் அதே ஆட்சி தொடர்கிறது ஏன்? அப்ப அந்த ஆட்சியை கொண்டு வருவது யார்? வேதம் என்ன சொல்கிறது? ராஜாக்களை தாழ்த்தி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். நீதிமொழிகள் 8:15 என்ன சொல்கிறது? என்னாலே ராஜாக்கள் ஆள்கை செய்து வருகிறார்கள். ரோமர் 13 என்ன சொல்கிறது? தேவனால் என்று ஒரு அதிகாரமும் இல்லை. ஏற்படுத்தப்பட்டிருக்கிற எல்லா அதிகாரங்களும் தேவனால நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை, இந்த சத்தியத்தை நாம் அறியாம உப்பும் காரமும் இல்லாத ஜெபங்கள், தெளிவில்லாத ஜெபங்கள் எடுப்பதினாலதான் தேசத்துல ஒரு மாற்றம் வரவில்லை. தேசத்துல மாற்றம் வர வேண்டும், ஜனங்களுக்குள்ள மாற்றம் வர வேண்டும், ஜனங்களுக்குள்ள ரட்சிப்பு வர வேண்டும் என்றால் அதற்கு எப்படி ஜெபிக்கணும்? சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல இந்த பூமி, இந்த இந்தியா தேசம் ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவினாலே நிரப்பும். ராஜாக்களும் உம்மை அறிகிற அறிவினாலே நிரப்பும். அதிகாரிகளையும் உம்மை அறிகிற அறிவினாலே நிரப்பும். உம்முடைய ராஜ்யம் அவர்களுக்குள்ள வரட்டும். உம்முடைய பரலோகத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுகிறது போல அவர்களுக்குள்ளேயும் உம்முடைய சித்தம் செய்யப்படட்டும் என்று ஜெபித்து பாருங்க. எவ்வளவு ஒரு அற்புதங்கள் நடக்கும் பாருங்க. கருத்தாக ஜெபிங்க. ஆட்சி மாற்றத்துக்காக ஜெபிக்க வேண்டாம். பரிசுத்த ஆவி ஊற்றும்படியாக ஜெபிங்க. ஜனங்கள் கர்த்தரை அறிகிற அறிவில தேவன் நிரப்பும்படி ஜெபிங்க. ரட்சிக்கப்படும்படி ஜெபிங்க. ஆட்சி மாற்றத்துக்காக ஜெபிக்க வேண்டாம். அது தேவன் விரும்ப மாட்டார். தேவனுக்கு சித்தம் எதுவோ அதுதான் இந்த பூமியில அவர் செய்கிறார். அவர் சித்தம் இல்லாம எதையும் இந்த பூமியில செய்யல. இந்திய தேசத்துல ஆகட்டும், அமெரிக்காவில் ஆகட்டும், ரஷ்யாவில் ஆகட்டும், அவர் சித்தம் இல்லாம எதுவுமே நடப்பதில்லை. எத்தனையோ கோடி ஜனங்கள் ஜெபித்தார்கள். கர்த்தருக்கு தெரியும் எந்த சமயத்துல என்ன நான் அவர் செய்யணும் என்பதை அவர் திட்டம் வைத்திருக்கிறார். நம்முடைய திட்டத்தின்படி, நம்முடைய யோசனையின்படி, நம்முடைய விருப்பத்தின்படி அவர் செய்வதற்கு அவர் மனிதன் அல்ல, அவர் தேவன். அவர் வானத்தையும் பூமியும் சகல மனுஷனையும் படைத்தவர். அவர் சித்தத்தை செய்யும்படிக்கு தான் மனுஷனை உண்டாக்கி இருக்கிறார். நம்முடைய சித்தத்தின்படி செய்வதற்காக நம்மை தேவன் படைக்கல. அவர் சித்தத்தின்படி செய்யும்படிக்கு தான் நம்மை படைத்திருக்கிறார். ஆகையால் இந்த வருஷத்தோடு இந்த எலெக்ஷன் மூலியமாக நீங்கள் கண்டிருப்பீங்க, உங்க ஜெபங்களுக்கு என்ன வரல, பதில் வரல. இந்த 15 வருடங்கள் 2014, 2019, 2024 எவ்வளவு பேர் ஜெபிச்சிங்க. இரவும் பகலும் உபாசம் எடுத்து ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்று. நான் ஜெபிக்கல, ஆட்சி மாற்றம் வரணும்னு சொல்லி நான் ஜெபிக்கவே இல்லை. நான் ஒரே ஒரு ஜெபத்தை சொன்னேன், அப்பா உங்களுடைய விருப்பத்தின்படி உங்களுடைய சித்தத்தை செய்கிற ராஜாவை கொண்டு வாரோம். எங்களுடைய சித்தத்தின்படி செய்கிற ராஜாவை அல்ல, உங்களுடைய சித்தத்தின்படி செய்கிற ராஜாவை இந்த பூமியில கொண்டு வாரும், இந்திய தேசத்துக்கு தாரும், உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும் அவர்களுக்குள்ள என்றுதான் நான் ஜெபித்தேன். கர்த்தர் எனக்கு இதை 15 வருடங்களுக்கு முன்பாகவே கற்றுக் கொடுத்தார். ராஜாவுக்கு எதிராக, ராஜாவுக்கு விரோதமாக, அதிகாரிகளுக்கு விரோதமாக நீ பேசக்கூடாது, நீ அப்படி விரோதமாக ஜெபிக்க கூடாது என்று சொன்னார்.
வேதத்துல எத்தனையோ நபர்கள் ராஜாக்களால் கொல்லப்பட்டாங்க, அதிகாரிகளால் கொல்லப்பட்டாங்க. அவங்கெல்லாம் அவங்களை நியாயம் தீர்க்கும்படி ஜெபிக்கல, அவர்களை மன்னிக்கும்படி ஜெபித்தார்கள். ஸ்தேவான் கல்லெறிய கொல்லப்பட்டான். தேவனை நோக்கி, ஆண்டவரே, இந்த பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதிரும் என்று ஜெபித்தான். அதெல்லாம் நம்முடைய கண்களுக்கு தெரிவதில்லை. ஆனால் இன்றைக்கு ஏதாவது ஒரு சபையிலேயோ எங்கேயோ ஒருத்தர் தாக்கப்பட்டு விட்டால் அவருக்காக என்ன செய்யறோம்? பழி வாங்கும்படி ஜெபிக்கிறோம். பழி வாங்குதல் கர்த்தருடையது. நாம் பழி வாங்க வேண்டும் என்று நாம் ஜெபிக்க கூடாது. கர்த்தர் சித்தம் இல்லாம உங்களுடைய ஜீவன், உங்களுடைய உயிர் இந்த பூமியில இருந்து யாரும் எடுக்க முடியாது. உங்கள் முடி, தலைமுடி எல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது என்று இயேசு சொல்லியிருக்கிறார். உன்னை தொடுகிறவன் என் கண்மணி தொடுகிறான். அப்படி என்றால் அதற்கு அர்த்தம் என்ன? அவர் சித்தம் இல்லாம உங்களையோ உங்கள் சபையையோ யாரும் தொட முடியாது. அப்படி தொடுகிறார், அப்படி சபையை தொடுகிறார்கள் என்றால் நீங்கள் தான் எங்கேயோ தவறு செய்திருக்கிறீர்கள். அந்த தவறை கர்த்தரிடத்துல கேட்கணும். ஆண்டவரே, ஏன் இது இப்படி நடந்தது? எதற்காக இந்த சபைக்குள்ள இவர்கள் சத்துரு உள்ளே நுழைந்தான்? என்ன தவறு என்பதை கர்த்தரிடத்துல போய் விசாரிக்கணும். தாவீது 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்துல எல்லாரையும் சிறைப்படுத்தி கொண்டு போறான் அமலேக்கியர். தாவீது மிகவும் நெருக்கப்படுகிறார். தாவீது ஏபோத்தை பிடித்து கொண்டு கர்த்தரிடத்துல போய் விசாரிக்கிறார். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டானை பின்தொடர வேண்டுமா? அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். நம்மை ஊழியத்துக்கு அழைத்தது யார்? கர்த்தர். சபைக்கு ஒரு நெருக்கம் வருகிறது என்றால் கர்த்தரிடத்துல போய் நாம் விசாரிக்கணும். ஊழியர்கள் விசாரிக்கணும். அமைதியாக 10 நாட்கள் ஆனாலும் சரி, அமைதியாக அவர் சமூகத்துல காத்திருக்கணும். அவர் சத்தம் கேட்கும் வரை, அவர் பதில் கொடுக்கும் வரை காத்திருக்கணும். அதை விட்டு நம்முடைய சுய சித்தத்தின்படியும் சுய நீதியின்படியும் சுய புத்தியின் மேல் சார்ந்து கொள்ளாது கொண்டும் நாம் எதையாவது ஒன்று ஜெபித்தால் கர்த்தர் தருவார் என்று அநேகர் நினைக்கிறார்கள். தவறு. நீதிமொழிகள் சொல்கிறது 3ஆம் அதிகாரத்துல, உன் சுய புத்தியின் மேல் சாராமல் நம்முடைய விருப்பத்தின்படி கேட்க கூடாது. அதனால வருகிற எலெக்ஷன், எந்த எலெக்ஷன் வந்தாலும் அதை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. கர்த்தர் சித்தம் இல்லாம எதுவும் நடக்காது. நம் ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படி, ராஜாக்கள் அதிகாரிகள் ரட்சிக்கப்படும்படி, கர்த்தர் அவர்களை அவரை அறிகிற அறிவிலே நிரப்பப்படும்படி நாம் ஜெபிக்க வேண்டும். மற்ற ஆட்சி மாற்றத்திற்காக ஜெபிக்கவே கூடாது. ஆட்சி மாற்றம் வந்துவிட்டால் எல்லோரும் ரட்சிக்கப்படுவார்கள் என்று எண்ணிக்கொள்கிறார்கள். அது தவறு. பரிசுத்த ஆவி ஊற்றப்பட்டால் ஒழிய அற்புத அடையாளங்கள் நடந்தால் தவிர ஜனங்கள் ரட்சிக்கப்பட மாட்டார்கள். அற்புத அடையாளங்கள் நடக்கும்படி ஜெபிங்க. பரிசுத்த ஆவி ஊற்றும்படி ஜெபிங்க. யோசேப்பின் மேலே பரிசுத்த ஆவி இருந்தது. பார்வோன் சிறைச்சாலையிலிருந்து யோசேப்பை கொண்டு வரும்படி சொல்கிறார். நாம் பரிசுத்த ஆவிலே நிரம்பியிருந்தால் ராஜாக்களும் அதிகாரிகளும் தேடி வருவார்கள். ஏசாயா 60:3 வசனம் சொல்கிறது, உன் வெளிச்சத்தின் இடத்திற்கு ராஜாக்களும் பிரபுக்களும் நடந்து வருவார்கள். அப்ப நாம் வெளிச்சமா இருக்கணும். நம் ஆவிலே நிரம்பியிருந்தா எல்லா அதிகாரிகளும் ராஜாக்களும் ஊழியர்களிடத்துல தேடி வருவார்கள் வெளிப்பாடுகளுக்காக. நாம் அதை நோக்கி பார்க்கணும், அவரை நோக்கி பார்க்கணும். இந்த செய்தியின் மூலியமாக அநேகருடைய கண்கள் திறக்கப்படும் என்று கிறிஸ்துவ இயேசுக்குள்ள நான் விசுவாசிக்கிறேன். God bless you.